வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைய சூழல்ல பாத்தீங்கன்னா விவசாயம் அப்படின்றது அழிஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கு. விவசாயம் தான் வந்து பிரதானமாக இருந்துட்டு இருந்த ஒரு தொழிலாக இருந்தது. ஆனா இப்போ அது பாத்தீங்கன்னா யாருமே செய்யறதுக்கு ரெடி இல்ல. விவசாயம் செய்யறதுக்கு யாரும் முன் வரது இல்ல. எல்லாருமே வந்து படிச்சு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு தொழில் செய்யணும்னு நினைக்கிறாங்களே தவிர விவசாயம் அப்படின்றது யாரும் செய்ய முன் வர்றது இல்ல. விவசாயம்ன்றது அழிய தொடங்கிருச்சு, இனிமே எல்லாமே வந்து பிரைவேட் தான் அப்படின்ற மாதிரியான கட்டமைப்பு வருது. அது உண்மையா? விவசாயம்ன்றது அழிய தொடங்கிருச்சா? விவசாயம் அழிஞ்சிருச்சு அப்படின்னா என்ன ஆகும்? அந்த மாதிரியான விஷயங்களை பத்தி சொல்லுங்க சார்.
விவசாயம் அழிய தொடங்கியிருக்கு, அது அழிஞ்சிக்கிட்டே இருக்கு. யார் காரணம்? நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லைங்களா, விவசாயத்தில் மக்கள் பங்கேற்பதில்லை. விவசாயம் என்ற தொழிலில் மக்கள் பங்கேற்பில்லை. உதாரணமாக ஒரு பக்கத்தில் இண்டஸ்ட்ரி வந்திருக்கு, ஒரு வந்து எக்ஸ்போர்ட் கம்பெனி வந்திருக்கு. ஒரு விவசாய பகுதினா அந்த ஊர்லேருந்து நிறைய பெண்கள் ஆண்களை வந்து எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு போகிறாங்க. வண்டி வருது, வண்டியில் கூப்பிட்டு போயிடறான். ஏன் அவங்க விவசாயம் உள்ளூரில் விவசாயம் நடக்குது, செய்ய வேண்டியது தானே? செய்யாமல் எதுக்காக எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு போகிறாங்க? என்ன சொல்கிறாரு விவசாயின்னா, இந்த பாருங்க விவசாயம் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, எல்லாரும் கம்பெனிக்காரன் வந்து கூப்பிட்டு போயிடான்னு சொல்கிறாங்க. அது ஒரு உண்மை. அப்போ அவங்க என்ன விவசாயத்தை பிடிக்காம தான் கம்பெனிக்கு வேலைக்கு போகிறாங்களா? அப்போ விவசாயத்தில் தினமும் செய்வதற்கான வேலைகள் முதல்ல இல்லை. ஆனால் விவசாயமே அப்படி இல்லை. நீ காலையில் 8 மணிக்கு போனால் சாயங்காலம் 5 மணிக்கு நான் வீட்டுக்கு வரணும். எனக்கு ரெகுலராக வேலை வேணும், ரெகுலராக சம்பளம் வேணும். சம்பளம் இதை விட ஒப்பீட்டளவில் கம்பெனியில் அதிகமாக கொடுக்குறான், எனக்கு ரெகுலராக வேலை கொடுக்குறான். அப்போ ஒப்பீட்டளவில் நான் ஒரு தொழிலாளி, என் உழைப்பை செலுத்தினால் விவசாயத்தில் எனக்கு போதிய சம்பளம் இல்லை, விவசாயத்தில் எனக்கு 30 நாட்களும் வேலை கிடைப்பதில்லை அப்படின்னும் போது ஒரு தொழிலாளி என்ன செய்வார்? தன்னை போல அவர் வேற ஒரு நோக்கி தான் நீ போவார். வேற ஒன்று பக்கத்துலேயே இருக்கு, இல்லாமல் இருந்தால் கூட வேற வழி இல்லாமல் விவசாயம் செஞ்சுட்டு இருப்பார். பக்கத்துலேயே ஒன்று தெரியுது, நான் மாதம் வந்து 2000 ரூபா தான் நான் விவசாயத்தில் சம்பாதிக்க முடியும்னு சொன்னால் நான் அங்கே போனால் 5000 ரூபா சம்பாதிக்க முடியும். புரியுதுங்களா? திரும்பி ஓவர் டைம் பார்த்தா இன்னொரு 1000 2000 அதிகமாக சம்பாதிக்க முடியும். பெண்கள் சொல்கிறேன், நான் சொல்றது படித்த பெண்களவே சொல்ல வரல. சாதாரண கிராமங்களில் 8வது 10வது படிச்சுட்டு வீட்டில் இருக்கிற பெண்கள், ஒரு கூலியாக இருக்கக்கூடிய கூலி வேலை செய்யக்கூடிய பெண்களே விவசாயத்தை விட அதிக வருவாயும் அவர்களுக்கு ஓரளவுக்கு வந்து மேம்பட்டதாகவும் தெரியக்கூடியதுன்ற தொழிலை பக்கத்திலே வச்சிருக்கான். ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனி வச்சிருக்கான், ஒரு லெதர் கம்பெனி வச்சிருக்கான், ஒரு இண்டஸ்ட்ரி, ஸ்மால் இண்டஸ்ட்ரி இருக்கு, இல்லை பெரிய பெரிய கம்பெனி இருந்து வச்சுங்க. அப்போ ஒப்பீட்டளவில் விவசாயம் என்பது அவங்களுக்கு பயன்படலை, கூலி தரல, அவங்களுக்கு ரெகுலராக வேலை தரல, அங்கே போகிறாங்க. இதுதானே யதார்த்தம். விவசாயத்துக்கே மக்கள் வரமாட்டுறாங்கன்னா எப்படி வருவாங்க? இப்போ என்ன செய்யணும்? இதுக்கு யார் பொறுப்பு? விவசாய பொறுப்பு. விவசாய பொறுப்பு கிடையாதுங்க. எப்படி நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரியை கொண்டு வந்து அந்த இண்டஸ்ட்ரிக்கு எல்லா சலுகையும் கொடுத்து அதை ஒரு ரெகுலேட் பண்ணி கொடுக்குறீங்க இல்லையா?
முக்கியத்துவம் தரப்படுது.
அதே மாதிரி ஏன் விவசாயத்துக்கு கொடுக்கல நீங்க?
ஒன்றும் இல்லைங்க, இந்த ஊர்ல வந்து ஒரு 2000 ஏக்கரு நெல் விளையிற பூமி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த 2000 ஏக்கரை வந்து ஒரு போகம் தான் விளையுது. ஏன் விளையுதுன்னா தண்ணி கிடையாது. தண்ணியை வந்து முறையாக பராமரித்து கொடுக்கறதுக்கு வழி கிடையாது. அப்போ ஒரு போகம் விளையிறதா 3 போகம் விளையிற மாதிரி நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா முதல்ல? இல்லை ரைட்டு, ஒரு போகம் நெல் விளையுது, மிச்சம் இருக்கக்கூடிய மீதி நாட்களில் வந்து வேற ஏதாவது பயிர்கள் வைப்பதற்கு பண்ணுவதற்கு. அப்போ அதாவது வருஷம் 365 நாளும் அங்கே வெள்ளாம நடக்கிறதுக்கு ஏற்பாடு செய்யறதுக்கு ஏதாவது நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? அரசாங்கம் யோசிக்கல, யோசிக்க கூடாதுன்றது முடிவு. அப்ப விவசாயம் என்பது விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு ஏக்கர் 2 ஏக்கர் வச்சுக்கிட்டு சொந்த நிலம் வச்சுக்கிட்டு பண்ணக்கூடியவங்களுக்கு அது வருவாயற்ற தொழிலாக மாறி போச்சு. அப்ப ஒரு கூலி உழைப்பு செலுத்தி சம்பாதிக்கிறவங்களுக்கும் அது வந்து பயன்படலை. அப்ப கண்ணுக்கு முன்னால் இருக்கக்கூடிய மற்ற எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு அவங்க போக தான் செய்வாங்க. இதுதானே யதார்த்தம். அப்ப விவசாயத்துக்கு ஒருத்தன் வரமாட்டான் வரமாட்டான்னு பேசல என்ன அர்த்தம் இருக்கு? அப்ப நீங்க விவசாயத்தை வந்து வளர்க்க வேண்டும் என்றால் அரசு தலையீடு வேணும், அரசு அதை வளர்ப்பதற்கு முயற்சி எடுக்கணும். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, அரசாங்கம் வந்து பன்னாட்டு கம்பெனிகளையும் பன்னாட்டு மூலதனங்களையும் கொண்டு வருவதற்கு 1000 மெனக்கெடல் செய்றீங்க, 1000 ஷோஸ் நடத்துறீங்க, 1000 வந்து ட்ரேட் சென்டர்ல வந்து ஷோஸ் நடத்துறீங்க, இண்டஸ்ட்ரியல் ஸ்டால் போடுறீங்க, என்னென்னமோ பண்றீங்க. நீங்க என்ன பண்ணிருக்கீங்க விவசாயத்தை நீங்க? அப்ப
ஆனா படிச்சு முன்னேறி வேற வேலைகளுக்கு போகட்டும், எதுக்காக நீங்க வந்து இதை பண்ணணும்னு சொல்றீங்க? அது குறிப்பிட்ட ஒருத்தரே பண்ற மாதிரி ஆயிரும். அந்த மாதிரியான அரசியலும் இதுல பேசப்படுதே சார்.
அதாவது படிச்சுட்டு வேலைக்கு போட்டுன்றதுல மாற்று கருத்துலாம் கிடையாது. ஆனா எல்லாரும் படிச்சுட்டு வேலைக்கு போயிட்டாங்களா? இல்லை இல்லை, நம்ம நாடு இன்னும் அந்த நோக்கி இன்னும் முன்னேறல. இல்லை, இப்போ படிச்சவங்களே நான் கேட்குறேங்க, டிகிரி படிச்சவங்களே ரொம்ப கேவலமா இதே தொழிற்சாலையில் வேலை செய்கிறாங்க. நீங்க வந்து இருங்காட்டுக்கோட்டையில் போய் பார்த்தீங்கன்னா 1000 இண்டஸ்ட்ரி இருக்குங்க. அந்த இண்டஸ்ட்ரியில வந்து கொத்தடிமைகளாக இன்னைக்கு வேலை செய்கிறாங்கல்ல படித்த தொழிலாளிகள். டிப்ளமோ படிச்சவர் வந்து 10,000 ரூபாய்க்கு வேலை செய்கிறாருங்க சம்பளம். அவருக்கு போய் கேட்டு பாருங்க, நீங்க வேணா நான் படிச்சதுக்கு ஒரு தகுதியான வேலை கிடைக்குது அவனுக்கும் கேட்டு பாருங்க. படிச்சவங்களுக்கே தகுதியான வேலை கிடையாதுங்க. நீங்க படிச்ச படிப்புக்கான வேலையும் கிடையாதுங்க. அந்த தொழிலாளி சொல்றாரு, நாங்க கேட்டிருக்கோம், எங்க ஊர்ல விவசாயம் நல்லா இருந்துச்சு, நான் அது வரமாட்டேங்கன்னு சொல்லிருக்காருங்க. எனக்கு எங்க ஊர்ல இங்க 10,000 ரூபாய் நான் சம்பாதிக்கிறேன் சார், இதே 10,000 ரூபாய் நான் விவசாயத்துல கிடைச்சுன்னா நான் அழகா விவசாயம் செஞ்சுட்டு போயிடுவேனே அப்படின்றாரு. அப்ப விவசாயம் வந்து கருத்தியல் ரீதியாகவும் சரி உற்பத்தியிலையும் சரி அது பலனற்றதாக மாறி போகுது இல்லைங்களா? அப்ப இது ஒன்றும் கௌரவ பிரச்சனைலாம் கிடையாது. படிச்ச விவசாயம் செய்யக்கூடாது என்ன இருக்கு? படிச்ச விவசாயம் செய்யக்கூடாது ஒன்றும் கிடையாது. ஏன் ஒரு கார்பரேட் மயமா ஒரு நவீன உற்பத்தியை விவசாயத்தை நீங்க மாத்துங்க, அதுல 8 மணி நேரம் வைங்க. தஞ்சாவூர் நெல் விளையுதுங்க, 360 நாள் நெல் விளைஞ்சிட்டு தான் இருக்குங்க. அங்க வைங்க முதல்ல. நீங்க எங்கேயும் செய்ய வேணாங்க, பிராக்டிக்கலா எடுத்துக்கலாங்க. அது வந்து விவசாய பகுதிங்க அறிவிச்சுங்க, இண்டஸ்ட்ரி மாதிரி செயல்படுங்க.
எல்லாருக்கும் ஒர்க்கு இங்க 10 ஏக்கர் இருக்குப்பா, 10 ஏக்கர்ல எத்தனை எம்ப்ளாயி வேலை செய்யறாரு, அவருக்கு தான் அவர் தான் சூப்பர்வைசரு, கரெக்டாக வேலைக்கு போவார், வருவார், சம்பளம் கொடுப்பாரு.
ஆனா இப்போ seeman அவர்கள் இருக்கிறாரு இல்லையா சார், அவரு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்றாரு. இப்போ இதை வந்து நீங்க வேலையை வந்து இண்டஸ்ட்ரியலைஸ் ஆக்கி நீங்க விவசாயிகளுக்கு சம்பளம் வந்து அரசு கொடுக்குற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்க பண்ணுங்க, அதையெல்லாம் பண்ணாதான் அந்த விஷயத்தை வளர்க்க முடியும்னு சொல்றாரு.
ஆமா ஆமா.
ஆனா அது கேலியாக பார்க்கப்படுது.
அவர் சொல்றது கேலியாக பார்க்கப்படுதுன்னா அவர் இந்த சிஸ்டத்துக்குள்ள சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு நான் ஓட்டு போட்டீங்கன்னா நான் வந்து செஞ்சிருவேன்றாரு. அப்படி செய்ய முடியாதுன்றது வேற விஷயம். அப்படி செய்ய முடியாதுன்றது வேற விஷயம்.
என்ன ஏன் அப்படி செய்ய முடியாது?
ஏன் செய்ய முடியாது?
அப்புறம் ஏன் இப்ப இருக்கக்கூடிய அரசை வலியுறுத்துறீங்க?
அதை தான் சொல்றேன். ஏன் செய்ய முடியாதுன்னு கேட்டீங்கன்னா, இங்க அரசியல் கொள்கையே அப்படி கிடையாது. நீங்க வந்துங்க நீங்க வந்து நீங்க நினைச்சதெல்லாம் செய்ய முடியாதுங்க. நீங்க அரசியல் அதிகாரத்துக்கு போயிட்டீங்கன்னா நீங்க நினைச்சதெல்லாம் செய்ய முடியாது. இப்ப நான் அரசியல் அதிகாரம், நான் வந்து எங்களுக்கு வந்து சோசியலிசம் தான் கொள்கை, எங்களுக்கு சோசியலிசம் தான் கொள்கை. இப்ப நாங்க வந்து ஓட்டு வாங்கி ஜெயிச்சு தமிழ்நாடு அரசுக்கு போயிட்டோம்னு வச்சுங்க, எங்க சோசியலிசம் நாங்கள் அமல்படுத்த முடியுமா? நீங்க சொல்லுங்க. இந்த சிஸ்டத்துல சொல்றேன். இந்த சிஸ்டம் என்பது யாருக்கானதுன்றது ரொம்ப முக்கியம். ஒரு சிஸ்டம் ஒரு கொள்கையின் அடிப்படையில் செயல்படுதுங்க. நீங்க யார் வேணாலும் போய் அவர் நினைச்சதெல்லாம் செய்ய முடியாது. அந்த புரிதல் தான் நாங்கள் பிரச்சனைன்னு சொல்றோம் நாங்க. நீங்க இந்த சிஸ்டத்துக்குள்ள இது வந்து ஒப்பந்தங்கள் அடிப்படையில் இந்த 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 கட்டுமானம் இயங்குது.
அப்போ நீங்க இப்போ சொன்னீங்க இல்லையா சார், இப்போ seeman சொல்றதெல்லாம் நடைமுறைப்படுத்த முடியாது, என்ன வேணா அதிகாரத்துக்கு போனா பண்ண முடியாதுன்னு சொல்றீங்க. ஆனா அரசு வந்து இண்டஸ்ட்ரியலைஸ் ஆக்கணும் அக்ரிகல்ச்சர்னு சொல்லும் போது அப்போ நீங்க அந்த கொள்கையே மாத்த சொல்லி சொல்றீங்களா இல்ல?
ஆமா ஆமா, கரெக்டா வந்துட்டீங்க பாயிண்ட்டுக்கு. நாங்க என்ன சொல்றோம்னா, நாங்க ஒரு அரசியல் வைக்கிறோம். பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசுன்னு ஒரு வேர்டிங் வைக்கிறோம் நாங்க. எதுக்காக வைக்கிறோம் அப்படின்னா, பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசுன்றது நம்ம வச்சுட்டு நான் டக்குன்னு ஓட்டு வாங்கிட்டு போயெல்லாம் செய்ய முடியாது. பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசுனா என்னன்னு கேட்டீங்கன்னா, அது சில முழக்கங்களை வைக்கின்றது, சில கொள்கை வைக்கின்றது. கொள்கை அது ஒரு கொள்கை வச்சுதான் சொல்லுது. இப்ப மக்களுக்கான உரிமைகள், இப்ப விவசாயம் சொன்னேன், விவசாயம் எப்படி இருக்கணும்னு நான் சொல்லல, விவசாயம் எப்படி இருக்கணும்னு விவசாயிகள் சொல்றாங்க இல்லைங்களா? எனக்கு தண்ணி வேணும், எனக்கு உரிய விலை வேணும், எனக்கு வந்து உரம் பூச்சி மருந்து மானியத்தை கிடைக்கும் விவசாயிகள் சொல்றாங்கல்ல. விவசாயிகள் தன் விவசாயத்தை மேம்படுத்துவதற்கு அவங்க சொல்றாங்கங்க, நான் சொல்லல. அவங்க சொல்லுகின்ற கோரிக்கை, தொழிலாளி சொல்லுகின்ற கோரிக்கை, மக்கள் எந்த கோரிக்கைகள் எழுப்புகின்றார்களோ அந்த கோரிக்கைகளை சரி செய்து அது பொது கோரிக்கையாக மாற வேண்டும். அந்த கோரிக்கைக்கான போராட்டங்கள் சமூகத்தில் நடக்கணும், சும்மா வராது உங்களுக்கு. அந்த கோரிக்கைக்கான போராட்டங்கள் சமூகத்தில் நடந்து அது சமூகத்தின் எழுச்சியாக மாறிதான் ஒரு சமூக மாற்றம் ஏற்படும். நீங்களும் நானும் நினைக்கிறதால் மட்டுமே சமூக மாற்றம் ஏற்படாது. அப்படி ஒரு சமூக மாற்றம் ஏற்பட்டால் தான் நீங்க அதை அப்ளை பண்ண முடியும். நீங்க ஒண்ணும் இல்லைங்க, அப்படி நாடு தழுவிய ஒரு மக்கள் கோரிக்கைகள் எழுந்து அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கான ஒரு அரசு வந்துருச்சுன்னு வச்சுங்க, அது எப்படி வரும்னா மக்கள் கோரிக்கை எழுந்து தான் வரும்.
ஆனா அது இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல
இப்ப இருக்க அந்த சூழலை உருவாக்குவது நம்ம வேலை. இப்ப மக்கள்கிட்ட இருந்து அந்த பிரச்சனையை நீங்க எடுத்துட்டு வந்தாதான் நீங்க அதிகாரத்துல உட்காரும் போது உங்களுக்கு மக்களோட சப்போர்ட் கிடைக்கும்.
நீங்க மக்களோட சப்போர்ட் கிடைக்காம நீங்க வெறுமனே அதிகாரத்தை கைப்பற்றி நீடிக்க முடியாது. நீடிக்க முடியாதுன்னா இந்த கட்டமைப்பு முதலாளிகளோட கட்டமைப்பு, எம்என்சியோட கட்டமைப்பு, பன்னாட்டு நிறுவனங்கள் ஏகாதிபத்தியங்களோட கட்டமைப்பா இருக்கும்போது நீங்க மக்கள் சப்போர்ட் இல்லாம, மக்கள் கோரிக்கைக்காக ஒரு அரசு இல்லாமல், மக்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு தான் நான் உன்னை தேர்ந்தெடுத்து வச்சிருக்கேன், நீ அதை செய்யலைன்னா உன்னை தொலைச்சிருண்டான்றத மக்கள் இங்கிருந்து சொல்லணும். அப்ப நீங்க மக்களோட பிடியில் இருப்பீங்க. அப்ப நீங்க வேற சக்திகள் வந்து, முதலாளிகள் வந்து, இல்ல ஏகாதிபத்தியங்களை வந்து உங்களை ஒண்ணும் செய்ய முடியாது. அப்ப மக்களோட ஆதரவோட மக்கள் கோரிக்கைகள் எழுந்து அதை எழுச்சியின் ஊடாகத்தான் ஒரு மாபெரும் எழுச்சி, நாடு தழுவிய எழுச்சி. என்ன எழுச்சி? மக்கள் கோரிக்கைகளை உள்ளடக்கிய எழுச்சி. அந்த எழுச்சியின் ஊடாக ஒரு அரசு பிறக்குதுன்னு சொன்னா அந்த அரசு தான் மக்களுக்கு செய்ய முடியும்.
நீங்க சொல்றது எல்லாமே வந்து மக்கள் மத்தியில ஒரு எழுச்சி வரணும், மக்கள் கிட்ட ஒரு புரிதல் வரணும், மக்கள் அதை செய்யணும், மக்கள் தான் வந்து தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்கணும்.
ஆமா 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 ஆமா.
இது வந்து இப்போ இருக்கக்கூடிய இதுல வந்து சாத்தியமாக்கூறா இருக்கா, இல்ல வர்றதுக்கு எவ்வளவு காலங்கள் எடுக்கும் அப்படின்னு யோசிச்சாலே அது பெரிய ஒரு விஷயமா இருக்கு.
அது வந்து அது நம்ம வந்து 2 மாசம் வந்து அப்படிலாம் சொல்ல முடியாது. ஆனா இதுதான் வழின்னு சொல்றோம். ஒரு வழியை, சரியான வழியை காண்பிப்பது ஒரு அரசியல் சக்தியோட முக்கியமான வேலை. இப்ப ஒண்ணும் இல்லைங்க, விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, என்ன கொள்கைன்னே தெரியாதுங்க. ஏன் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காருங்க, விஜய்க்கு வந்து லட்சக்கணக்கான இளைஞர்கள் கூடுறாங்க, மாணவர்கள் கூடுறாங்க, என்ன கொள்கைன்னு தெரியாது. விஜய் வந்து என்னென்ன செய்ய போறாருன்னு தெரியாது. தெரியுமா? விஜய் ஒரே விஷயம், திமுக திட்டிக்கிட்டு இருக்காரு, அவ்வளவுதான் தெரியும். விஜய் வந்து நான் ஆதரிக்கிறேன், எந்த வகையில் ஆதரிக்கிறேன்னா இதெல்லாம் அவர் சொல்றாருங்க, அப்படி இருக்கு.
அவர் நல்லவருன்றாங்க.
அதாவது நல்லவர், நல்லா இருக்காரு, நல்லா நடிச்சாரு, வில்லனா இருந்தாரு, கதாநாயகனா இருந்தாரு, 50 பேர் அடிச்சாரு, டைலாக் பேசினாரு, அதைத்தான் இன்னைக்கு பேசிட்டு இருக்காரு. அப்படி இல்லை. அப்ப அரசியல் பயிற்றுவிக்காத நிலைமை தான் என்ன ஆகுதுன்னா, இப்படிப்பட்ட தலைவர்களை நம்ம வந்து கொண்டு வந்து நிறுத்த வேண்டிய அவலம் ஏற்படுதுன்னு நான் சொல்றேன். அப்ப மக்களுக்கு முதல்ல நீங்க போய் இந்த அரசியலை பயிற்றுவிக்கிறதுக்கு வேற, அதுதான் அங்கிருந்து தான் தொடங்க முடியும். நீங்க seeman வர்றாரு, அதிகாரத்துக்கு வந்துட்டாரு, என்ன செய்வாரு? அங்க போயிட்டே தான் தெரியும் உங்களுக்கு, அங்க யார் உட்காந்துருக்கான்னு உங்களுக்கு தெரியாது. இப்ப நாளைக்கு seeman வந்து இப்ப இன்னும் தமிழ்நாடே வந்து முற்று முழுதான அதிகாரம் எல்லாம் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டோட அதிகாரமே மைய அரசு தான் இருக்கு, ஒன்றிய அரசு தான் இருக்கு. அதனால அது வேற சப்ஜெக்ட் உங்களுக்கு. அது வந்து அரசியல் அதிகாரம் என்பது இந்த அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றி இதை செய்ய முடியாது, ஒரு மாற்றை செய்ய முடியாது.
சோ பவர் ஷிஃப்ட்ன்றது நடந்திருக்கு, ஐடியாலஜிக்கலா ஒரு கொள்கை ஷிஃப்ட்ன்றது நடக்கல அப்படின்றதா நம்ம நாட்டினுடைய.
ஆமா, அந்த ஐடியாலஜிக்கல் அப்படின்றது மக்கள் கோரிக்கையிலிருந்து வரக்கூடிய ஐடியாலஜிக்கல், சும்மா கிடையாது. ஐடியாலஜிக்கல்ன்றது நான் இதெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கேன், என் பாதிப்பு தீர வேண்டும் என்றால் எனக்கு இதெல்லாம் செய்யணும் அப்படின்றது கீழிருந்து எவால்வ் ஆகணும், கோடிக்கணக்கான மக்கள்கிட்ட இருந்து எவால்வ் ஆகணும். அதுக்கு எந்த சக்தி தலைமை தாங்குதோ அந்த சக்தி தான் அதை செய்ய முடியும். அப்ப நீங்க பாதுகாப்பு அரண் உங்களுக்கு யாருங்க? நீங்க மக்களோட பாதுகாப்பு அரண் இல்லாமல், மக்கள் கோரிக்கை உள்ளடக்கி இல்லாமல் நீங்க வந்து அதிகாரத்துல உட்கார்ந்துட்டு மக்களுக்கு எதுவும் செய்ய முடியாது.
சோ இப்போ விவசாயம் வந்து அழிஞ்சிருக்கு, அழிஞ்சிட்டு இருக்கு அப்படின்றதா இருக்கே தவிர அது மக்கள் விரும்பி அந்த ஒரு விஷயத்த வந்து செய்யறது இல்ல.
செய்யல. அதாவது தொழிலாளிகளோட விருப்பம் எல்லாம் கிடையாது. தொழிலாளிகள் வந்து விவசாயத்தில் ஈடுபட முடியாத அளவு அதை விட கொஞ்சம் முன்னேறியதாக தொழிற்சாலைகள் வந்திருக்கு. இப்போ தொழிற்சாலையில போனால் எனக்கு வந்து அதை விட காசு அதிகமாக கிடைக்கும், எனக்கு ரெகுலராக வேலை கிடைக்கும். அப்படி இருக்கும்போது எதுக்காக நான் எனக்கு ரெகுலராக வேலை கிடைக்காத குறைந்த சம்பளம் கொண்டு வெயிலையும் மழையிலையும் கஷ்டப்படணும்? என்னோட உழைப்புக்கு அங்கே கூலியும் கிடையாது, எனக்கு ரெகுலராக வேலையும் கிடையாது. போது யதார்த்தம் தானே இது. நீங்கள் நானும் வேலை செய்வோமா? அப்படி யார் வேலை செய்வா? விவசாயிக்கு வேணா எனக்கு 2 ஏக்கர் நிலம் இருக்குப்பா, யார் விவசாயத்துக்கு வர மாட்டேன்றான்னு சொல்லி நீ கோவிக்கலாம். ஆனா யதார்த்தத்தை அந்த விவசாயம் என்ன யோசிக்கணும், ஏன் தொழிலாளிகள் வரமாட்டுறாங்கன்னு யோசிக்கணும்ல. இப்ப தொழிலாளிக்கு இதை விட ஒரு வேற ஒரு வாய்ப்பு இருக்கு, இதை விட அது மேம்பட்டதாக இருக்கு அப்படின்னா வந்து அங்க போறாங்கன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும்ல. அப்படி புரிதலே இல்லையே நம்மளுக்கு. நான் மேம்பட்டதுன்னு சொன்னா ஒப்பீட்டளவில் சொல்றேன், விவசாயத்தை விட மேம்பட்டது, அதுக்காக அது மேம்பட்டது கிடையாது, அதையும் புரிஞ்சுக்க நீங்க. அது இன்னொரு பக்கத்துல இன்னொரு மோசமான நிலைமை தான் அந்த இடத்துலயும் தொழிலாளி அடக்குமுறை இருக்கின்ற அது வேற சப்ஜெக்ட் அது. ஆகவே விவசாயிகளுக்கு விவசாயத்திற்கு வேலை செய்வதற்கு ஆட்கள் இல்லை அப்படின்னு சொல்லுவது வந்து உண்மை அல்ல. அதை இந்த வகையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நான் சொல்றேன்.
விவசாயம் அழிஞ்சிட்டு இருக்கு, விவசாயம் அழிவதற்கு காரணம் என்ன, என்னென்ன செஞ்சா இது சரியாகும் அப்படின்ற பல விஷயங்களை என்கிட்ட சொன்னீங்க. நன்றி.
நன்றி.